Hi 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 friends, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துறவிக்காடு மாரியம்மன் கோயிலுக்கு வந்து இன்றைக்கி வந்து காவடி பால் குடம்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதோட விலாக் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தனிஷுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் ஃபுல் விலாகும் பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்கூலுக்கு வந்து வந்துட்டோம். தியாவையும் இப்போ கூப்பிட்டுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துறவிக்காடு முத்துமாரியம்மன் கோயிலுக்கு காவடி, அதுக்கப்புறமேட்டு பால் குடம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக காவடி வந்துக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் போகையில். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பால் குடம் வந்து வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம ஸ்கப் சப்ஸ்கிரைபர் யாராவது துறவிக்காடு சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள்லாம் கோயிலுக்கு வந்தீங்களா வரலையா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பால் குடமும் வந்துக்கிட்டு இருக்குது, காவடியும் வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் இந்த திருவிழாலாம் வருமா? அந்த திருவிழாலாம் வந்துச்சுன்னா எப்போ வரும் அப்படின்னு. மேக்ஸிமம் எல்லாரோட கோவில் திருவிழாவும் வந்து பங்குனி மாதம், அந்த பங்குனி சித்திரைலலாம் வரும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி திருவிழாலாம் பிடிக்குமா, போயிட்டு வருவீங்களா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் எந்த திருவிழாவாக இருந்தாலும் போவோம். ஸோ என்றைக்காவது போக முடியாத சுச்சுவேஷன் வந்தால் போகுமா போகாமல் இருப்போம். எவ்வளோ பால் பால் குடம் வந்துட்டுருக்கு பாருங்க. என்ன நிறைய பால் குடம் வந்துட்டு இருந்துச்சு நாங்கள் போகையில். நிறைய நாங்கள் போயிட்டு இங்கே பாருங்கள், நிறைய இந்த அண்டாவுலாம் வச்சுருக்காங்கல்ல தண்ணி.
பார்த்தீங்கன்னா நெடுவையும் வந்து டேட்டு போடுறாங்க, ஐஸ்கிரீமு, ஜூஸு, அப்புறம் இது பண்ணிட்டு வர்றவங்களுக்கு பால் குடம்லாம் இது பண்ணிட்டு வர்றவங்களுக்கு லைனாக வந்து நீர்மோர் பானகம் எல்லாமே கொடுக்குறாங்க. நம்ம போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம் வாங்க. இப்போ யார் யார் வந்திருக்கோன்னா நானும் தியாவும் தான். எங்கள் அத்தை வந்து அங்கே சாமி கும்பிட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு உக்காந்துருக்காங்க. தியா போவையில் என்ன வாங்க போற? ஐஸ்கிரீமா? ஏற்கனவே மூக்கில் ஊற்றுது, ஐஸ்கிரீம் வேணுமா உங்களுக்கு? போன வருஷம் வந்தோம், ஆனா எதுவும் வீடியோலாம் நாங்க எடுக்கல. அதுக்காக இந்த வருஷம் நாங்க வீடியோ எடுத்து ஞாபகப்படுத்தி ஐஸ்கிரீம் இங்க பாருங்க, பானிபூரி. தியா நேத்து ஸ்கூல்ல இருக்கேன்னு சொன்னா இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல இருக்கல, நான் வருவேன் உன்னோட அப்படின்ட்டு வராங்க. பாருங்க, செப்பல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் சிப்ஸு, செடி, பூச்செடி. இங்க பாருங்க, இந்த உப்பு ஜாடி, கப்பு, பீங்கான் கப்பு, பீங்கான் விளக்கு, பீங்கான் சிலை எல்லாம் வச்சிருக்காங்க. வளையெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தியாவுக்கு தனிசுக்கு ஏதோ வாங்கிட்டு போனோம், ஞாபகம் இல்லை சரியா. வாங்க உள்ள போய் சாமி கும்பிட்டு வரோம். தொப்பி வாங்கிக்கிறியா வெயிலுக்கு? அதான் நல்லா இருக்கும். தொப்பி வாங்கிக்கிறியா? வரையில வாங்கி தரேன். அவங்க அப்பையும் வந்து நூறுரூபா காசு கொடுத்துருக்காங்க, வந்து ஏதாவது வாங்க சொல்லி. அதான் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்றக்காக. அந்த பக்கம் பார்த்தா சாப்பாடு சாப்பாடும் பரிமாறிட்டு இருக்காங்க. இதோ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் கோவில். வாங்க உள்ள போயிட்டு சாமி கும்பிட முடியுதான்னு பார்ப்போம். கும்பிட முடிஞ்சா கும்பிட்டு வருவோம், இல்லைன்னா வந்துடும்.
காலு சுடலையாடி. இவ என்ன வாங்குவோன்னு வேடிக்கை பார்க்கறதுலே காலு சுடலையாடுறாங்க. இங்க பாருங்க கூட்டத்தை. இந்த கும்பல்ல நின்று உள்ள போய் சாமி கும்பிட முடியுமா? சரி போய் தான் பார்ப்போமே, வாங்க. இங்கே அர்ச்சனை, பூ, பழம், வர்ற வழியில தண்ணி பாட்டிலு, ஜூஸு, சர்பத்து, அப்புறமேட்டு பானகம், நீர்மோர் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. வாங்க போவோம். இந்த லைன்ல தான் போகணும் போல. இல்லை இந்த லைன்ல தான் போறாங்க. வாமா மெதுவா போடா. வாங்க உள்ள போய் சாமி கும்பிட்டு வரோம். தியா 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 ஆய் சொல்லு, ஆய் சொல்லு. ஹாய். வாங்க போய் எடுத்துட்டு வரோம். இங்க அர்ச்சனை பண்றவங்க டோக்கன் வாங்கணும் போல. நம்ம அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டோம் முன்னாடியே, அதனால வாங்க வேண்டியதில்லை. வாங்க அப்படியே போவோம். இங்க பாருங்க, வேண்டிட்டு சேவல் கோழி எல்லாம் கொண்டாந்து விடுறாங்க. இன்னைக்கு பால் குடம் காவடி, நாளைக்கு வந்து பொங்க வச்சு சேவா இருப்பாங்க. வேணாம் அங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா. இந்தாங்க ஒரு உருவம் கொடுங்க. நம்ம வந்து உருவம் வாங்கியிருக்கோம் உண்டியல்ல போடுறதுக்காக. இது என்னது பாப்பா? சரி வா. காலையிலேருந்து வந்து செம்ம கும்பல் வந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து கும்பல் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா வந்து குழந்தை வச்சிருக்கவங்கலாம் மதியமாக போவோம், கூட்டம் குறையட்டும்லாம் லேட்டாக வராங்க. நாங்கள் வந்து காலையில் வந்தோம், அப்பயே செம்ம கும்பல், காவடி அது இதுன்னு வந்துச்சு, நிறைய வந்துச்சு. இப்பயும் பால் குடம் கும்பல் தாங்கலை. இருந்தாலும் நம்ம லைன்ல நின்று போயிட்டு இருக்கோம், போவோம் வாங்க. நம்ம வந்து ஏதோ ஓரளவுக்கு இப்போ முன்னாடி வந்துட்டோம், வாங்க போவோம். நம்ம இந்த உண்டியல்ல வாங்கின சிலையை வாங்கி கீழே இறங்கி சாமி கும்பிடு, கீழே இறங்கி சாமி கும்பிடு. லைன்ல போ, நேரா போட. இருமா, பொறுமையா போலாம், இரு எல்லாம் போட்டு. நாங்க உள்ள வந்துட்டோம், சாமி பார்த்துக்கிட்டு இருக்கோம், சாமி பார்த்து கும்பிடுறோம்.
முத்துமாரியம்மன் அம்பாள், முத்துமாரியம்மன் முத்துமாரி அம்மா, முத்துமாரி அம்மா நல்லா வேண்டிக்கோ. எங்க அப்பா நல்லா சம்பாதிக்கணும், யாருக்கும் நோய் நொடி இருக்கக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். வேண்டிக்கோ, வேண்டிக்கடா. இருடா போட்டோம். இங்க வா, இங்க வா. பாடி புளியாட்டிடுவாங்களாட்டிருக்கு தேங்காயை உடச்சி. வாடா வாடா வாடா, இறங்க. இது பார்த்துக்கோங்க. எல்லாம் வாங்க. எல்லாம் வந்து மாவிளக்கு போடுறாங்க. வந்தோம், சாமி கும்பிட்டாச்சு நல்லபடியா. நிறைய பேர் இங்கே மாவிளக்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. வாங்கிட்டு போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வந்துட்டோம். வந்து சாமி கும்பிட்டு நல்ல மாதிரியா சாமிலாம் கும்பிட்டாச்சு. இனி நம்ம வந்து பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. பாப்பா ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். வாங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, ஓரமாக போங்க. இது வந்து பூக்குழி, பூக்குழி இறங்கறதுக்காக வச்சிருக்காங்க. போடா வாடா வாங்க. தியாவுக்கு, தியா உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? என்னடா வேணும்? ஐஸ்கிரீமு. அப்புறம் எங்கே பார்த்தாலும் இந்த டேட்டு தான் போட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா வேணும்? ஐஸ்கிரீமும் தொப்பியும் கேட்டிருக்கா பாப்பா. வாங்க போய் பாப்பாக்கு வாங்க. கையை பிடிச்சிக்கணும், கூடத்தில் எங்கேயாவது போயிடுவேன். நிறைய பொட்டு இங்கே பாருங்க, பொட்டு டப்பாலாம். எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவாயாம்.
சாமி கும்பிட்டாலும் சரி, கும்பிடலாம் சரி, சாப்பிட்டு சாமி வந்துட்டாலும் சரி, சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட்டாலும் சரி, அன்னதானம் சிறப்பான அன்னதானத்தை சாப்பிட்டு அம்பாளின் அருளை பெற உங்களை அன்போடு வேண்டி விரும்பி அன்னதான விழா கமிட்டியாளர்கள் மூலமாக அழைக்கின்றோம்.
அன்னதானம் சிறப்பு அன்னதானமா. சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டுட்டு போய் சாமி கும்பிட்டாலும் சரிங்கிறாங்க.
எல்லாருக்கும் உண்டுங்க, அரிசுவை அன்னதானம். பாருங்க, சிரிச்ச முகத்தோடு வர்றாங்க, சாப்பிட்டு வர்றாங்க.
தாத்தா அந்த தொப்பி எவ்வளோ? ஆ ஆ
அரிசுவை அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எழுபது ரூபாயா?
அன்னதானத்திற்கு பங்களிப்பாளர்களால் நடத்தப்படுகிறது.
பார்த்து சொல்லுங்க.
இது தனிநபர் அன்னதானம் கிடையாது.
இந்த கலர் கொடுங்க. இது ஓகேவா? அது வேண்டாம். ரெட்டு ஓகேவாடா? இந்த இந்த கலர் கொடுங்க.
பங்களிப்பாளர்கள்னா ஒருத்தர் இலை வாங்கி கொடுத்திருப்பாரு, ஒருத்தர் கல், ஒருத்தர் வந்து டேபிள், ஒருத்தர் வந்து அரிசி, காய்கறி, இப்படின்னு பல பேர் பங்களிப்பாளர்கள் வாங்கி கொடுப்பதனால பங்களிப்பாளர்களாலும் நன்கொடையாளர்களாலும்.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா போட்டுக்கோங்க. ஐம்பது ரூபா போட்டுக்கோங்க தாத்தா. ஐம்பது ரூபா போட்டு கொடுங்க. அவனுக்கு முகமுடி வாங்குவோமா? அந்த பிபி வாங்குவோமா அவனுக்கு? ஆ இந்த பிபி எவ்வளோ? ஆ இதெல்லாம் நூறுரூபாயா? இழுத்துட்டு போகிறதாம். வாங்குவோமா? வாங்குவோன்னு நினைக்கிறேன். இந்தாங்க, இது ஒன்று கொடுங்க. பத்து ரூபா கம்மி பண்ண மாட்டீங்களா? ஒரு கவர் போட்டு கொடுங்க. இல்லை வேண்டாம், கூடையில் இதெல்லாம் இருக்கு. ஸ்பின்னர்லாம் எவ்வளோ? பாப்பா கீழே விழுந்துருமா, கம்முனு இரு. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அப்படியே வந்து சாமி கும்பிட்டு இனி நம்ம கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இன்னும் பாருங்க காவடி பால் குடம்லாம் இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இங்க இருங்க, மாலையெல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். வாங்க வீட்டுக்கு போயிட்டு என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அர்ச்சனை பண்ணிட்டு மாலை கொடுத்தாங்க. ஒரு ஒன் ஒரு மாலையை வந்து வண்டியில் கட்டிட்டோம். இன்னொரு மாலை வந்து இங்கே இங்கே இருக்க நிலையில கட்டிக்கலாம். அப்புறம் அர்ச்சனை பண்ணதுக்கு தேங்காய், வெத்தலை பாக்கு. அப்புறம் அங்கே வந்து என்ன வாங்கினோம்னா, இங்கே பாருங்க, அச்சு முறுக்கு வாங்கினோம். அப்புறமாவேட்டு அதிரசம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பிளாச்சலை வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு தரணீஸுக்கு வந்து இந்த ஒரு ஜீப்பு மாதிரி ஒன்று வாங்கினோம். ஏன்னா அவன் வந்து அந்த ஜேசிபி வந்து அது கலண்டு கலண்டு மாட்டுச்சா, சரி உடஞ்சிருமோ அப்படின்றக்காக இந்த ஒரு இது வாங்கினேன். தியாவுக்கு வந்து தொப்பி வாங்கினேன். தியா எப்படி இருக்குது? தியாவுக்கு தொப்பி வாங்கினோம். இங்கே பாருங்க, அங்கே கொடுத்த ஸ்ரீ முத்து மாரியம்மன் துறவிக்காடு குங்குமம் பூபதி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க தரணீஸோட
அதுவாக போகுது, நல்லா இருக்கு. அதனால இதை வாங்கிட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய். ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க.
ஓகே பாய்.
பாய்
நீங்கள்லாம் துறவிக்காடு முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா, வந்தது இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.
பாய்.